அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நாம் பலன் பார்க்கும் பொழுது வெகு காலமாக திருமணம் முடியாமல் இருக்கிறவங்க கூட இந்தந்த மெத்தடில் இப்படி இப்படி யார் மூலமாக நம்ம திருமணம்ங்கிற பந்தத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்லும் பொழுது அதை சரியாக ஹேண்டில் பண்ணும் பொழுது அந்த திருமண வாழ்க்கையில தடுமாறுறவங்க வேகமாக திருமணம் முடிஞ்சிருவாங்க. சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வரன் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய அப்பா அம்மா வரன் பார்ப்பாங்க, அண்ணன் பார்ப்பாங்க, மூத்த சகோதரி பார்ப்பாங்க, மூத்த சகோதரியின் கணவர் பார்ப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஆள் ஒரு ஜாதகத்தை தூக்கிட்டு அவங்க தெரிஞ்ச வேலையில வந்து ஜாதகம் பார்க்க போய்கிட்டு இருப்பாங்க, பொருத்தம் பார்க்கறதுக்கு. சரிங்களா? வரன் அவங்க தேடுவாங்க. அப்போனா யார் வரன் தேடணும் அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம தற்காத்து கொள்ள முடியும். சரிங்களா? அது போல இது ஒரு பெண் ஜாதகம், 27 வயசு நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? அவங்களுக்கு வந்து திருமணங்கிற வந்து காலதாமதமாகுது. சரிங்களா? ஏன் காலதாமதமாச்சு, இதை எப்படி ஹேண்டில் பண்ணால் அவங்களுக்கு விரைவில் திருமணம் முடியும், அதுக்கு இன்றைய கோச்சார கிரகங்கள் நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். பார்ப்போமா? உதாரணமாக தமிழ் சினிமா படத்துல மணல் கயிறுன்னு ஒரு படம் இருக்கு, விசு சார் நடித்த படம். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அதோட கதை சப்ஜெக்ட் வேற. அதோட ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த கதாநாயகனுடைய அக்காவும் மாமாவும் திருமண ஏற்பாடு பண்ணுவாங்க. அவங்களுக்கு வரன் சரியா செட் ஆகாது. ஆனா அந்த பையனுடைய மாமாங்கிற ஒரு நபர் திருமணம்ங்கிற பந்தத்துக்கு ஜாதகத்தை எடுத்துட்டு போவாங்க, கடகடன்னு கல்யாணம் முடிஞ்சிடும். சரிங்களா? அது சினிமா பாணி, நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்காக அதை எடுத்துக்கிறோம். அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல தாய் பார்த்தா தந்தை பார்த்தா அப்படின்னு ஒவ்வொரு ஆள் அந்த திருமணங்க பந்தத்தை தேடி போகணும். அது போல இந்த ஜாதகத்துல தன்னுடைய தாய் மாமா அவர்கள் மூலமாக திருமண பந்தம் ஏற்படுங்கிற பிராப்தம் இருக்கு. அது எப்படி என்னங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? பிறப்புகால லக்னம் கடகம், இன்றைய வயது 27 வயது, அட்சய லக்னம் துலாத்துல போது, சித்திரை 4 போது எதிர்பாராத திடீர் திருமணம். 40 நாள் 50 நாள்ல ஒரு வரன் வரணும், சட சடசடன்னு கல்யாணம் முடிக்குங்கிற பிராப்தம் அந்த தன்மையில தான் ஏற்படுங்கிற ஜாதக அமைப்பு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது ஜென்ம லக்னத்திற்கு 2இல் ராகுவும் 8இல் கேதுவும். சரிங்களா? ஜென்ம லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் 8ஆம் இடத்துல வீற்றிருப்பதும் 8ஆம் இடத்துல செவ்வாய் வீற்றிருப்பதும் பாரம்பரிய முறைப்படி செவ்வாய் தோஷத்துக்கு இந்த ஜாதகம் ஆட்படுது, கால சர்ப்ப தோஷத்துக்கு ஆட்படுதுங்கிறனால திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு மேட்ரிமோனிக்கு போகும் பொழுது இந்த ஜாதகம் எடுத்து எடுத்து ஓரமாக்கிறாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற திசை ராகு திசையில குரு புத்தி, ஜென்ம லக்னத்துக்கு 2இல் ராகு இருந்து திசை நடத்துவனாலையும் சரிங்களா கொஞ்சம் வந்து காலதாமதமாகுது, காலதாமதப்படுத்தப்படுகின்றது பாரம்பரியத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப இன்னைக்கு அட்சய லக்னம் என்ன சொல்லுது அப்படின்னா, அட்சய லக்னம் துலாம் போது இயங்குற நட்சத்திரம் செவ்வாய். சரிங்களா? இப்ப வந்து சித்திர நட்சத்திரம் நான்காம் பாதம் போது திருமணம் விரைவாக முடியணும் அப்படிங்கிற பிராப்தம், திருமணத்துக்கான காலம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அப்பனா இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இவங்களுக்கு 7ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் யார் அப்படின்னா செவ்வாய்.
இவர் எங்க இருக்காரு? இந்த அட்சய லக்னத்திற்கு 5ஆம் வீட்டுல இருக்கிறாரு. அப்படின்னா ஜென்ம லக்னத்துக்கு 8ல செவ்வாய், செவ்வாய் தோஷம் சொன்னாங்க. அட்சய லக்னத்துக்கு 5ல செவ்வாய், தற்சமயம் செவ்வாய் தோஷம் இல்லைங்கிறோம். எப்படியே ஒரு ஆளுங்க 2 மாசம் மாதிரி நோயப்பட்டு படுத்திருந்தாருங்க. அப்பனா அவர் அந்நேரமா பேஷண்ட்டும் பெட்ல படுத்திருக்கிறாரு. டாக்டர் இத்தனை நம்பர் பெட்ல இந்த பேஷண்ட் இருக்காரு, அவருக்கு இன்னும் வைத்தியம் கொடுக்கணும் பாரு. அந்நேரம் அவர் பேஷண்ட். ஆனா அந்த பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் ஆகி வெளியில வந்துட்டாருன்னா அவர் நார்மல் மேன், எப்பயும் போல நார்மலா இருப்பார். அது போல பிறப்பு காலத்துல லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். இன்று அட்ச லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, செவ்வாய் தோஷம் இல்லை. 7ஆம் அதிபதியா இருக்கிறவர் யாருன்னா செவ்வாய், அவர் 5ஆம் வீட்டுல இருக்கிறாரு. கூடவே கேது பகவான் கூடயும் குரு பகவானையும் சேர்ந்து இணைந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இவங்களுக்கு வந்து தன் மனதுக்கு பிடித்த அளவு நாம வந்து ஒரு மனதுல உருவகப்படுத்திருப்போம்ல, கற்பனை தோற்றம் சொல்லுவோம்ல, ஆண்டாள் அரங்கநாதரை திருமணம் முடிக்கணும்னு மனதை எண்ணிக்கிட்டு இருந்தாங்க, என்ன தோற்றங்கள், சரிங்களா? அது போல இவங்க மனதுக்கு பிடித்த மாதிரியான ஒரு மணமகன் வருவார் அப்படிங்கிறத இங்க வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. 7ஆம் அதிபதி செவ்வாய், 2 7க்குரியவர் செவ்வாய், 5ஆம் இடத்துல கேதுவோட இணைந்து இருக்கிறாங்க, குருவோட இணைஞ்சிருக்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தன்னுடைய மாமா, தாய் மாமான்னு சொல்லுவாங்கல்ல, அவங்ககிட்ட இந்த ஜாதகத்தை கொடுத்து ஒரு வரன் பாருங்கன்னு சொன்னா இலகுவாக முடிஞ்சிடும். உதாரணமாக தற்சமயம் 11ஆம் அதிபதியாக இருக்கிற சூரிய மகாதேவர் கோச்சாரத்துல இங்க போய்கிட்டு இருக்கிறாங்க 5ஆம் இடத்துல, சரிங்களா? அப்படின்னா இந்த ஜாதைக்கு தன் மனதுக்கு பிடித்த சம்பவங்கள் நடக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது, சரிங்களா? அதற்கப்புறம் இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற செவ்வாய் பகவான் கோச்சாரத்துல இங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. 9ங்கிற பாக்கியஸ்தானத்துல போறாங்க. 7 அப்படிங்கிற கணவன் ஸ்தானம் அட்சலக்கணத்துக்கு 9ங்கிற பாக்கியத்துல போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கனாலையும் இந்த செவ்வாய் இங்க இருந்து நகல்வாரு, இங்க இருந்து இப்படி நகல்வாரு. அப்படின்னா இந்த காலங்கள்ல நம்மளுக்கு திருமணம் விரைவில் முடிவதற்கான காலங்களாக இருக்குது அப்படிங்கிறதையும், கேது பகவான் கோச்சாரத்துல நம்ம 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, இவர் இப்படி நகர்ந்து இங்க போவாங்க, அதாவது 11ஆம் வீட்டுக்கு. அப்படி போறனாலையும் இங்க இருந்து தன்னுடைய பார்வை வச்சாலும் 5 லட்ச கேதுவே அவர் பார்ப்பாரு அப்படிங்கிறனாலையும் இவங்களுடைய காலங்கள் வந்து வசந்த காலமாக இருக்கின்றன அப்படின்னு உணர முடியும். அப்ப நான் ஒரு சினிமா தேட்டருக்கு நான் போறேங்க, மத்தியானம் நூன் ஷோ பார்க்க நான் போறேன், 2:30 படம் போறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நான் 2 மணிக்கு போய் டிக்கெட் கேட்டா கொடுப்பாங்க, 2:30 கேட்டா கொடுப்பாங்க. ஒருவேளை நான் காலதாமதமாகி ஒரு 3 மணி போல போய் அந்த டிக்கெட் தர்ற கவுண்டர்ல போய் நான் அந்த சினிமா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு டிக்கெட் கொடுக்கணும், கொடுக்க மாட்டாங்க, படம் பாதி போயிருக்கும். அது போல காலம் தவறாமை அப்படிங்கிற போல சித்திரை நாள் அப்படிங்கிறது திருமணத்திற்கான காலம் அப்படின்னால நம்ம சரியான முறையில ஹேண்டில் பண்ண வந்து தப்பிச்சு கொள்ள முடியும். இப்ப இவங்களுடைய அட்சய ராசி ARP, இவங்களுடைய பிறப்பு கால சந்திரன் மேசத்துல இருக்கிறாங்க. இன்று இயங்குறது ராகுவோட தசை.
இங்க வந்து திருவாதிரைங்கிற நட்சத்திரம் இருக்கும், அங்க இருந்து தசை நடந்துகிட்டு இருக்கு. அட்சய லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல ராகு தசை நடக்குது. அந்த ராகு பகவான் எங்க இருக்காரு? அட்சய லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல. அப்புறம் ராகு தசை அருமையா இருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம என்ன புரிஞ்சு கொள்றோம் அப்படின்னோம்னா, இப்ப சரியான காலம். அப்புறம் இந்த பொண்ணுக்கு திருமணத்தை யார் ஏற்பாடு பண்ணணும்? ஜாதகத்தை தூக்கி அப்பா அம்மா பார்க்காம, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பார்க்காம மாமாங்கிற ஒரு கையில கொடுத்து இந்த பொண்ணுக்கு ஒரு வரன் பாருங்க அப்படின்னு சொன்னா, அவர் தன்னுடைய தெரிஞ்ச நட்பு வட்டாரத்தின் மூலமாக ஒரு நல்ல மணமகனை தேர்ந்தெடுப்பாரு. அந்த மணமகன் இந்த ஜாதகிக்கு பிடித்த வரனாக இருக்கும். சரிங்களா? இப்படி சொல்ற அருமையான மெத்தடு தாங்க ALP அப்படிங்கிறது. சரிங்களா? நம்ம சேனல்ல இப்படி கொஞ்சம் நிறைய வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பொடுமுத்தையாவும் அவர் வழிநடத்திய குருமார்கள் அனைவருக்கும் நன்றி சொல்றோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.